Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை நீதிமொழிகள் 3:13. ஞானத்தை கண்டறிகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஞானத்தை கண்டறிகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான் என்று இந்த வசனத்தில் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு முக்கியமானது ஞானம் மட்டுமே. உலகத்தில் உள்ள அனைத்தும் ஞானத்தினால் மட்டுமே உருவாக்கப்பட்டிருக்கிறது. சாலெமோன் தேவனிடம் ஆசீர்வாதங்களையோ உயர்வையோ கேட்கவில்லை. அவர் கேட்டது ஞானம் என்கிற மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த ஞானத்தினால் தேசம் முழுவதுக்கும் ராஜாவானார். மென்மேலும் தேவனால் உயர்த்தப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டார். இந்த உலகத்தில் நமக்கு ஞானம் இருந்தால்தான் வாழ முடியும். அந்த ஞானத்தை தேவன் உங்களுக்கும் தர வல்லவராயிருக்கிறார். அந்த ஞானத்தை நீங்கள் பெறும்போது எல்லா ஞானிகளை பார்க்கிலும் உங்களை ஞானத்தில் சிறந்தவர்களாக மாற்றுவார். அடுத்ததாக நாம் புத்தியை சம்பாதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா ஜனங்களுக்கும் நான் உயர வேண்டும், நான் செழிப்பாய் இருக்க வேண்டும், நான் சகல ஆஸ்திகளாலும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று பணங்களை சம்பாதிக்கிறார்கள். உலகத்தில் உள்ளவர்களை காட்டிலும் தேவன் உங்களையும் உயர்த்துவார். எப்படி தெரியுமா? என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்கள் ஞானத்தில் குறைவுள்ளவர்களாக இருக்கலாம். இந்த வார்த்தையை மனதில் கொண்டு, ஆண்டவரே, அழிந்து போகிற செல்வங்களுக்காக அல்ல, உம்முடைய ஞானத்தை தாரும் என்று கேளுங்கள். கர்த்தர் உங்களையும் ஞானத்தினால் புத்தியினாலும் நிரப்புவார். ஆமேன்.